ஒரு ஆக்சிடென்ட்ல ஒருத்தர் காயம் போட்டு கிடக்குறாருன்னா மனசு பதறமா இல்லையா நம்மளுக்கு? அந்த பதட்டம் இருந்து கொஞ்ச நேரம் இருக்குமா இல்லையா? ஒருத்தருக்கு அடிபடும் பொழுதே நம்ம இந்த மாதிரி பதட்டப்படுறோம் அப்படின்னா 1 லட்சம் 1.5 லட்சம் பேர் செத்து போனாங்கன்னா நம்ம பதட்டப்படுவோமா மாட்டோமா? அப்ப நானும் ஒரு சாதாரண மனிதன், சாமானிய மனிதன். நானும் ஒரு அலுவலகத்துக்கு போயிட்டு என் குடும்ப குழந்தைன்னு இருந்த மனிதன், என் குடும்பத்தோட நேரம் செலவு பண்ணிட்டு குழந்தையோட நேரம் செலவு பண்ற மனிதன். இப்படி ஒரு இனப்படுகொலை நடந்ததுன்னா இதை பார்த்தோன்னே கேள்வி கேட்கணும்னு தோணுச்சு, கேள்வி கேட்டேன், அவ்வளவுதான் விஷயம். சரி, இது கேள்வி கேட்டா பதில் வராதுன்னா அதுக்காக போராடணும்ன்ற இடம் வந்து போராட்டம் நடத்தணும். நம்ம என்னைக்கு நம்ம எதுக்காக வந்தோம் அதை விட்டு வெளியே போயிட முடியாது இல்லையா? சாமானிய மனிதனா தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் எந்த பின்புலமும் எனக்கு கிடையாது. நான் வந்து திரையுலகத்திலிருந்து வந்த ஆளும் கிடையாது, நான் வந்து அரசியல்வாதி குடும்பத்திலிருந்து வந்தவனும் கிடையாது, இல்ல பெரிய பணக்கார பின்புலத்திலிருந்து வந்தவனும் கிடையாது, அல்லது பெரிய மீடியா வெளிச்சத்திலிருந்து வந்தவனும் கிடையாது. இன்னைக்கு இப்படிப்பட்டவங்க மட்டும்தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல கேள்வி கேட்க முடியுங்கிற நிலை இருக்கு. இந்த கேள்வி எல்லாம் வந்து சினிமால இருந்து வந்தவங்களை நோக்கியோ அல்லது பெரிய அரசியல்வாதிகளோட மகன்களாவோ சொந்தக்காரங்களா வந்தவங்களை நோக்கியோ அல்லது மீடியா வெளிச்சத்துல வந்தவங்களை நோக்கி நடந்திருக்கா அன்னைக்காவது? இவர் தமிழரா, இவர் தெலுங்கரா, அல்லது அவர் வந்து கிறிஸ்டியனா, அல்லது இவர் இந்துவா, இவருக்கு எங்க இருந்து பணம் வந்துச்சுங்கிற கேள்வி எல்லாம் அப்படிப்பட்ட பின்புலத்திலிருந்து வந்தவங்களை நோக்கி வரவே வராது.